ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சபரகண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தலைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். அது எதை பத்தினா, அதாவது சிசேரியனா சுகப்பிரசவமா யாருக்கு என்ன ஏற்படும் என்பதை பாவகிரக தொடர்புடன் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக சுமார் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நம்மள ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க, ஜாதகம் பார்க்கணும் சம்பந்தமான விஷயத்துக்காக. அந்த ஹஸ்பண்ட் தான் நம்ம கிட்ட பேசினவரு. அவர் என்ன சொன்னார்னா, தன்னுடைய ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இருக்கிறாங்க என்ற விஷயத்த சொல்லிட்டு அவர் அடுத்த கட்ட விஷயமாக என்ன சொன்னார்னா, என்னுடைய ஒய்ஃபுக்கு இந்த பிரெக்னன்சி டைம் பீரியட்ல நிறைய உடல்நலம் சம்பந்தமான பாதிப்புலாம் ஏற்படுது சார். இதை பார்த்து எனக்கும் என்னுடைய மனத ஒரு அச்சம், இது வேற ஏதாவது பாதிப்பு, பிரசவ நேரத்துக்கான பாதிப்பா ஏதாவது ஏற்படுமா, இது போன்ற அச்சம்லாம் என்னோட மனசுல இருந்துச்சு. அதன் காரணமா தான் உங்களை தொடர்பு கொண்டு பேசினேன். இப்ப எனக்கு என்ன கேள்வினா, என்னுடைய ஒய்ஃபுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுமா இல்ல வந்து சிசரின் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுமா, இது போன்ற விஷயத்துக்காக நம்மள வந்து தொடர்பு கொண்டு பேசினாரு. நம்ம என்ன சொன்னோம், அவங்க ஜாதகத்தை, அதாவது அவங்க மனைவியோட ஜாதகத்தை வச்சு இதற்கான விஷயங்கள் என்னென்ன பாவங்களையும் கிரகங்களையும் பார்க்கணுமோ அதற்கான விஷயங்கள்லாம் பார்த்தோம். குறிப்பாக 5ஆம் பாவநிலை, 8ஆம் பாவநிலை, 12ஆம் பாவநிலை, அதுக்கப்புறம் புத்திர காரகன் சம்பந்தப்பட்ட விஷயம், இது போல எல்லா விஷயங்களும் ஆராய்ஞ்சு பார்த்ததுல அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகக்கூடிய நிலைமை என்பது இருந்துச்சு ஜாதக அடிப்படையில. நம்மளும் அவர்கிட்ட சொன்னோம், ஒன்னும் பயம் கொள்ள தேவையில்ல சார், ஒன்னும் ஆபத்து நிலவக்கூடிய சுச்சுவேஷன் கிடையாது, சுகப்பிரசவம் தான் ஏற்படும், அதனால தாயும் சேயும் நலமோட தான் இருப்பாங்க பிரசவத்துக்கு பின்பும், இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்லி அவர்கிட்ட சொன்னோம். அவரும் கேட்டுட்டு போனாரு. அவங்களுக்கு இப்ப சுகப்பிரசவம் தான் ஆயிருக்கு. இதுல மீண்டும் இந்த செய்தி வந்து நம்ம கிட்ட தெரிய வந்துச்சு. இப்ப இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, நம்ம அடுத்த கட்ட விஷயத்துக்கு போயிடுவோம். யாருக்கு அந்த சுகப்பிரசவம் ஏற்படுமா இல்ல சிசேரியன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வருமா என்பதை பாவகிரக தொடர்புடன் எப்படி ஜோதிட ரீதியாக இதற்கான விளக்கம் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். குறிப்பா இது போல நம்ம நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து இது போல விஷயம் நம்ம எடுத்து தந்திருக்கோம். எல்லாமே நம்ம கரெக்டா எடுத்து தந்துருவோம். ஆனா எல்லாமே நம்ம பார்த்து கொடுத்த அந்த ஜாதக அடிப்படையில நமக்கு கிடைச்ச அனுபவத்து அடிப்படையில தான் என்னென்ன பாவகிரக தொடர்புகள் வந்து இது போல சிசேரியன் மற்றும் சுகப்பிரசவத்துக்கு தேவைப்படுது என்பதை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கலாம் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயம் இந்த பதிவை நம்ம போடுறோம். குறிப்பாக இந்த சிசேரியனோ சுகப்பிரசவமோ எல்லாமே இறைவனோட செயல் தான். கிட்டத்தட்ட இந்த சமீப காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சிசேரியன் பிரசவம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அதிகமா ஆகுது, அதிக எண்ணிக்கையில ஏற்படுது என்ற ஒரு டேட்டா என்பது சொல்லப்படுது. அதற்கு காரணம் நிறைய காரணம் என்பது சொல்றாங்க. குறிப்பா அந்த உணவு பழக்க வழக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணாம போறது ஒரு காரணம் சொல்றாங்க. இன்னும் உடல் பருமன், இது போன்ற எண்ணற்ற காரணம் என்பது இருக்கு. குறிப்பாக உடல் ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்படும் போதோ இல்ல மனதளவில் அந்த கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்படும் போதோ இது போல இந்த சிசேரியன் வந்து செய்யக்கூடிய சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்கா வந்துடுதா ஒரு பக்கம் சொல்றாங்க. குறிப்பா இந்த தாய் சேயோட உடல்நிலையை கருத்தில் கொண்டு டாக்டர் என்ன பண்ணுவாங்க, சில டைம்ல இது போல நம்ம சுகப்பிரசவம் ஆகக்கூடிய பண்ண வேண்டாம், சுகப்பிரசவம் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான், அதனால சிசேரியன் வந்து நம்ம பண்ணிக்கலாம் என்ற மாதிரி ஆலோசனையும் சொல்லுவாங்க. அதற்கான டைம் பீரியடும் உங்களுக்கு எதுக்கு எப்ப சாதகமா இருக்குதோ அந்த டைம்ல பண்ணிக்கலாம், இது போல விஷயங்களும் சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் யாருக்கு சுகப்பிரசவம் மற்றும் சிசேரியன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஜோதிட ரீதியா நம்ம இந்த பக்கம் வந்துருவோம், யாருக்கு இது போல விஷயங்கள்லாம் ஏற்படும் என்பதை பற்றி. ஏன்னா கரு உறுதலுக்கு பின்பு முதல் கர்ப்பகாலம் முழுவதுமாக அது ஒரு இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு எது சம்பந்தமான அந்த திங்கிங் இருக்குன்னா, நம்மளுடைய குழந்தை வந்து சுகப்பிரசவமா இருக்குமா இல்ல வந்து சிசேரியன் ஆகுமா, இது போன்ற சிந்தனை ஓட்டங்கள் தான் அதிகமாக ஏற்படும். இதற்கான காரண காரியங்களை எப்படி வந்து நம்ம ஜோதிட ரீதியாக விளக்குறோம் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக சுகப்பிரசவம் ஏற்பட்டாலும் இல்ல சிசேரியன் மூலமாக ஏற்பட்டாலும் அந்த வலி என்பது ஏற்படும் தான், அது நிச்சயம் தான். அந்த ஜோதிட ரீதியாக 12 பாவங்கள்ல 8ஆம் பாவம் என்பது வலி வேதனைகளை குறிக்கின்றது. அப்ப அந்த வலி, அந்த ஆபரேஷன், சீரியஸ் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே ஏற்படும் போது ரொம்ப கஷ்டப்படணுமா இல்ல வந்து கஷ்டப்படாம குழந்தை பிறப்பு, ஓரளவுக்கு கஷ்டப்படாம குழந்தை பிறப்பு ஏற்படுமா, இது போன்ற விஷயங்களை 8ஆம் பாவத்தை வச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் 12ஆம் பாவம் என்பது நம் உடல்ல இருந்து ஏதாவது ஒரு உறுப்பை வந்து இல்ல உறுப்பையோ ஏதாவது ஒரு விஷயத்தையோ நீக்கிறது வந்து 12ஆம் பாவத்தின் செயலை காரகத்துவத்துல வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதாவது ஆஸ்பத்திரியில குழந்தை பிறப்பதோ இல்ல வந்து உடல்ல இருந்து அந்த குழந்தையை அகற்றி எடுப்பதோ இது போல எல்லா விஷயங்களும் வந்து 12ஆம் பாவ காரகத்துவத்துல வந்துடும். அப்ப 8ஆம் பாவம் வந்து என்பது அந்த பிரசவ நேரத்தில் வரக்கூடிய வலி வேதனைகளின் காரகத்துவத்துல வந்துடும். அதுக்கப்புறம் 12ஆம் பாவம் என்பது அந்த குழந்தை என்பது சுகப்பிரசவமா பிறக்குமா இல்ல வந்து சிசேரியன் மூலமாக பிறக்குமா, இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த 12ஆம் பாவ கிரக தொடர்புகளை வைத்து முடிவு பண்ணக்கூடிய விஷயம். அடுத்ததாக இந்த இடத்துல நம்ம 5ஆம் பாவத்தை வச்சு மேக்சிமம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா 5ஆம் பாவம் தான் புத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுது. அப்படி இருந்தாலும் 5ஆம் பாவம் வந்து எதை பத்தி சொல்லணும் அதிகமா, அந்த குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஆரோக்கியத்துடன் பிறக்குமா, இல்ல மூளை வளர்ச்சி குன்றி இருக்கக்கூடிய அமைப்புல பிறக்குமா, இல்ல வந்து உடல்நல குறைவோட பிறக்கக்கூடிய அமைப்புல இருக்குமா, இது போன்ற விஷயங்களை 5ஆம் பாவத்தை வச்சு பார்க்கணும். ஆனா 8 12 என்பது லக்னம் சார்ந்து செயல்படும் இந்த இடத்துல. அதாவது அந்த 8 12 என்பது அந்த ஜாதகிக்கு வந்து எப்படி அந்த குழந்தை பிறக்கும், அந்த வலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி ஏற்படும், இது போன்ற விஷயங்கள் சொல்றதுனால இந்த இடத்துல 8 மற்றும் 12ஆம் பாவத்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் பார்த்தா போதும். இப்ப இந்த இடத்துல வந்து முதலாவதாக 12ஆம் பாவத்தை வச்சு நம்ம குழந்தை வந்து சுகப்பிரசவமா இல்ல வந்து சிசேரியனா என்பதை சொல்லலாம்ன்ற முன்னாடியே பார்த்தோம். எப்படிப்பட்ட பாவகிரக தொடர்புகள்லாம் இதுக்கு தேவைப்படுது என்பதை பார்த்துடலாம். இயற்கையாகவே 5ஆம் பாவம் என்பது இயற்கை ஸ்தானம், இயற்கை என்ற காரகத்துவம் 5ஆம் பாவத்துல வந்துடும். குறிப்பாக அந்த புத்திரம், அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் 5ஆம் பாவத்துல வந்துடும். தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயம் 5ஆம் பாவத்துல வந்துடும். 11ஆம் பாவம் என்பது 7க்கு 5ஆம் பாவம், சரிங்களா? அப்ப 5 11 என்பது நல்ல ஒரு பாவங்கள், சுகப்பிரசவத்துக்கு சாதகமான பாவங்கள். அப்ப இந்த 12ஆம் பாவத்துக்கு சப்ளாடா வரக்கூடிய கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக அந்த சுபகிரகங்கள் தொடர்பு கொண்டு குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் இது போன்ற சுபகிரகங்கள் தொடர்பு கொண்டு 5 11 தொடர்பு கொண்டிருக்கும் பட்சத்துல அந்த ஜாதகிக்கு சுகப்பிரசவம் தான் ஏற்படும்ன்றதை ஊர்ஜிதமாக சொல்லிடலாம்.
அடுத்து யாருக்கு வந்து சிசேரியன் போன்ற விஷயம் ஏற்படும் பாத்தீங்கன்னா, அதே 12ஆம் பாவத்துக்கு சப்ளாடா என்ன கிரகம் வருதோ அந்த கிரகம் தான் இந்த நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக 8, 12 போன்ற அசுப பாவங்களை தொடர்பு கொண்டு அந்த கிரகங்களும் பாத்தீங்கன்னா செவ்வாய், கேது, சந்திரன் இது போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கும் பட்சத்துல என்ன ஆகும்னா, இது வந்து சிசேரியன் மூலமாக குழந்தை, அதாவது ஆபரேஷன் பண்ணி குழந்தை பிறப்பு நடக்கணும் அப்படின்ற அமைப்புல வந்துடும். ஏன் இந்த இடத்துல வந்து இந்த செவ்வாய், கேது, இந்த சந்திரன் இந்த மூன்று கிரகத்தை முக்கியத்துவம் படுத்துறதுன்னா, செவ்வாய் என்பது பாத்தீங்கன்னா ரத்தம் வெளியேறுதலுக்கு காரகத்துவமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் கேது என்பது உடலை அறுபடுதல், அதாவது கட் பண்றதுக்கு காரகத்துவம் கேது. அதுக்கப்புறம் சந்திரன் என்பது ரத்த ஓட்டத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப இந்த செவ்வாய், கேது, சந்திரன் இது போன்ற கிரகங்கள் வந்து 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொண்டு அந்த தன்னோட நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக 8, 12 தொடர்பு கொள்ளும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த கட் பண்ணி ஆபரேஷன் மூலமாக அந்த இடத்துல குழந்தை பிறப்பு ஏற்படணும், சிசேரியன் மூலம் பிரசவம் ஏற்படணும் அப்படின்ற அமைப்புல வந்துடும். அப்ப இப்ப நம்ம எதை பத்தி பார்த்துருக்கோம், ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். சுகப்பிரசவம் யாருக்கு ஏற்படும், இல்லைன்னா சிசேரியன் மூலமா குழந்தை பிறப்பு யாருக்கு ஏற்படும் என்பதை பார்த்துட்டோம். இந்த ரெண்டு விஷயத்திலையும் என்பது வலி என்பது இருக்கதான் செய்யும். ஆனா அந்த வலி வேதனைகள் அதிகமாக அனுபவித்து அந்த பிரசவத்துக்கு பின்பு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குமா, இல்ல வந்து வலி வேதனைகள் வந்து பெரிய அளவுல இல்லாம அந்த குழந்தை பிறப்பு ஏற்படுமா என்பதை எட்டாம் பாவத்தை வச்சு பார்த்துடணும். சரிங்களா? எட்டாம் பாவம் தான் வலி வேதனைகளை குறிக்கக்கூடிய காரகத்துவத்தை எட்டாம் பாவத்தை வச்சிருக்கு. அப்ப எட்டாம் பாவகம் பொதுவாக இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த 12 பாவங்கள்ல ஒற்றைப்படை பாவங்களான 1, 3, 5, 7, 9, 11 என்பது வலி வேதனைகளை பெரிய அளவுக்கு தரவே தராது. அதுக்கப்புறம் அது வந்து இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது, இயற்கையான பாவங்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மீதி இருக்கக்கூடிய 6 பாவங்களான 2, 4, 6, 8, 10, 12 இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது இதுல இரட்டைப்படை பாவங்கள், இதெல்லாம் வந்து வலி வேதனைகளை தரக்கூடிய பாவங்கள். அப்ப எட்டாம் பாவத்துக்கு சப்ளாட என்ன கிரகம் வந்திருக்கோ அந்த கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக சுபகிரகங்கள் தொடர்பு கொண்டு தொடர்புகளும் வந்து ஒற்றைப்படை பாவங்களான 1, 3, 5, 7, 9, 11 இது போன்ற பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கும் பட்சத்துல பெரிய அளவுக்கு வலி வேதனை என்பது இருக்காது அந்த அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு. அதுவே வந்து பாத்தீங்கன்னா அந்த எட்டாம் பாவத்துக்கு சப்ளாடா வேற ஏதாவது அசுப கிரகங்கள் தொடர்பு, ராகு, கேது, சனி இது போன்ற அசுப செவ்வாய், சூரியன் இது போன்ற அசுப கிரகங்கள் சம்பந்தப்பட்டு தன்னின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக இரட்டைப்படை பாவங்களாக கருதப்படக்கூடிய 2, 4, 6, 8, 10, 12 இது போன்ற பாவங்கள் தொடர்பு போட்டுச்சுன்னா ரொம்ப வலி வேதனை கூடிய அந்த பிரசவம் என்பது ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் என்பது வந்துடும். அது வந்து சுகப்பிரசவமா இருந்தாலும் சரி, இல்ல வந்து சிசேரியன் மூலமா பிறந்தாலும் சரி, ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். சிசேரியன் மூலமா பிறந்ததுன்னா அந்த சிசேரியன் முடிஞ்ச பிறந்த அந்த முழிப்பு வந்து வந்துட்ட பிறகு ரொம்ப வலி வேதனைகள் கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் என்பது இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில டைம்ல வந்து டாக்டர் வந்து செக்அப் பண்ணி அந்த அந்த பிரெக்னண்டா இருக்கக்கூடியவங்களை வந்து செக்அப் பண்ணி இது போல வந்து சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், குழந்தைக்கு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை வரும், இல்ல தாய்க்கு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை வரும், இது போன்ற விஷயங்கள்லாம் ஆலோசனையா சொல்லி நீங்க வந்து சிசேரியன் பண்றதுக்கு தான் சாதகமா இருக்கும், அப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும், இது போல விஷயம் ஆலோசனை கொடுப்பாங்க. அது எப்ப பண்ணிக்கலான்றதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, இது போல ஆலோசனை தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த எப்ப பண்ணிக்கலாம் அந்த டைம் பீரியட் அவங்க வந்து ஆலோசனையா அந்த மருத்துவர் சொல்லும் போது என்ன ஆகும்னா, நீங்க வந்து சில பேர் எப்படி கேட்க வருவாங்கன்னா, இது போல சிசேரியன் வந்து எப்ப பண்ணிக்கலாம், எந்த காலகட்டத்துல பண்ணிக்கலாம், இது போன்ற கேள்விகள்லாம் ஜோதிடர்கிட்ட கேட்க வருவாங்க. அப்ப இது போன்ற விஷயங்களை வந்து கரெக்டா நம்ம பார்த்து கொடுக்கணும். சரிங்களா? எப்போதுமே அந்த தசா புத்தி அந்தரம் அந்தரம் அகம் சூட்சமம் இந்த மூன்று விஷயங்கள் இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த மூன்று பாவங்களும் குறிப்பாக அந்த அந்தரம் சூட்சமம் என்பது ரொம்ப குறுகிய காலகட்டமாக அந்த ஒரு மாத இடைவேளையில இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்தரம் சூட்சமும் வரக்கூடிய கிரகம் ஒற்றைப்படை பாவமா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம ஓரளவுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம அந்த டைம்ல வந்து பெரிய அளவுக்கு வலி வேதனை இல்லாம பிறக்கக்கூடிய சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். குழந்தைக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது, அந்த தாய்க்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்காது. இது போன்ற விஷயங்கள். அப்போ ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்ட அந்தர சூட்சம கிரகத்தோட டைம் பீரியடை குறிச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் டீப்பா போய் கிட்டத்தட்ட அந்த நாள்ல வந்து அந்த ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த டைம்ல பண்ணலாம், இது போன்ற விஷயம்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கு. இது போல பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுத்து சக்சஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து எண்ணற்ற விஷயங்கள் இது போல வந்து ஒருத்தவங்களுக்கு சிஸ்டர் நடக்குமா இல்ல வந்து சுகப்பிரசவம் ஆகுமா, இது போல நூற்றுக்கணக்கான பேருக்கு நம்ம வந்து குறிச்சு கொடுத்து எல்லாமே கரெக்டா வரக்கூடிய சூழ்நிலை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நம்ம அனுபவத்துல நடந்த விஷயங்கள் தான். அந்த அனுபவத்துல நடந்த விஷயத்தை தான் நம்ம வந்து எப்படிப்பட்ட பாவ கிரக தொடர்புகள் ஜோதிட ரீதியாக வரணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். சரி, இத்துடன் இப்ப நம்ம சிசேரியன் சுகப்பிரசவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை டீட்டெயிலா பார்த்துட்டோம். இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்ல இதர ஜோதிட ஆலோசனை, வாஸ்து சம்பந்தமான ஆலோசனை, இல்ல பிளான் போட்டு கொடுக்கணும், இல்ல வந்து வீடு ஏதாவது கட்டிட்டோம், இல்ல ரெக்டிபிகேஷன் பண்ணணும், இல்ல வாஸ்து சம்பந்தமான ஆலோசனை ஜெனரலா தேவைப்படுது, இது போன்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஜாதகம் பார்க்கணும்னாலும் இருந்தாலும் சரி, நியூமராலஜி சம்பந்தப்பட்ட விஷயம், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து குலதெய்வம் கண்டுபிடிக்கணும், இல்ல வேலை தொழில், இப்ப எண்ணற்ற விஷயங்களை எது சார்ந்த ஜோதிட சம்பந்தப்பட்ட ஆலோசனை இருந்தாலும் என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழ் டெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக அணுகி நீங்க வந்து தகுந்த ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் நம்ம கிளாஸஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம், KP astrology classes எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். அது சம்பந்தமான டீடைல்ஸ் வந்து நீங்க இதே கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம், எல்லா விஷயங்களும் சொல்லலாம். இன்னும் நம்ம எண்ணற்ற முக்கியமான வீடியோ நம்ம போட்டுட்டு இருக்கோம். அது எல்லா வீடியோ வந்து ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பிளேலிஸ்ட்ல இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா எல்லா சம்பந்தப்பட்ட வீடியோவும் நீங்க பாத்துக்கலாம். எல்லா விஷயமும் அதுல வந்து வீடியோவா நம்ம போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்ம கொடுத்துருப்போம். அதன் மூலமா வந்து அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பாத்துக்கலாம். இப்போது உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.